ஜிவி காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
என்ன ஆடி மாசத்துக்கு உங்க வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டா இங்க உட்காந்து சமைச்சிட்டு இருக்க?
ஆடி மாதத்துக்கு எங்கள் வீட்டுக்கு போனேன். ஆனால் அங்கே போயிட்டு இப்போ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வருது. அது புக்ஸ் எல்லாமே பண்டல் பண்டலாக இங்கே தான் இருக்குது. அது இல்லாமல் காலேஜில் இருக்கிற கொஞ்சம் சின்ன சின்ன சிஸ்டம் ஒர்க்லாம் இருக்கும். ஸோ அதுவுமே வந்துட்டு பண்ண முடியல. ஏன்னா அங்கே வந்துட்டு கம்ப்யூட்டர் கொஞ்சம் ரிப்பேர் ஆயிடுச்சு. ஸோ அதனால் இங்கே வந்து ஒர்க் பண்ணலான்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தாச்சு. அதனால் வந்துட்டு வந்துட்டேன்.
அதுக்கு மட்டுமா இன்னொரு ரீசன் சொன்னேன், அந்த ரீசனையும் சொல்லு.
இன்னொரு ரீசன் என்ன, பிரிச்சு ஜோடி புறாக்களை பிரித்து வச்சுட்டாங்க, பிரிஞ்சு இருக்க முடியல, அதனால் வந்தாச்சு. மறுபடியுமே அடுத்து வந்துட்டு ஆடி பதினெட்டுக்கு அதுக்கு முன்னாடிலாம் போயிட்டு போயிட்டு வரும். இங்கேருந்து என்ன ஒரு பத்து நிமிஷம் தானே வீட்டில் இருக்குது. ஸோ இங்கே ஒர்க் முடிச்சிட்டா கூட நாங்கள் போயிடுவேன். ஸோ ஒர்க்கு பொறுத்து மேக்ஸிமம் புக் எடுக்க முடிஞ்சாலும் எடுத்துகிட்டு அங்கே போயிடுவேன். பார்க்கலாம்.
ஓகே ஓகே சரி ஜிவி, இன்னைக்கு காலையில் என்ன டிஃபன்? ஏன்னா எல்லாருமே வந்து காலையில் என்ன கொண்டு போறீங்க அப்படின்னு நம்ம லஞ்ச் பாக்ஸ் போட்டு போட்டு நிறைய பேர் அதை கேட்குறாங்க.
ஆமாம், நிறைய பேர் என்ன சஜஸ்ட் பண்ணிருக்காங்கன்னா ஒன் பாட் ரைஸ், ஒரே ஒரு இதில் வந்துட்டு எல்லாமே செஞ்சு முடிச்சு ஒரே ரைஸாக கொண்டு போக பாருங்க, அதுலேயே ஹெல்த்தியாக சேர்த்திக்கோங்க. நாங்கள் நாம் வந்துட்டு நம்ம ஊர் ஸ்பெஷலு, ஸோ ஈரோட்டு ஸ்பெஷல் என்னென்னா வந்துட்டு நம்ம பருப்பரிசி சாதம். ஸோ அதை தான் வச்சுருக்கேன். ஒரு டைம் கொதிச்சோடனே உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு மூடி வச்சுட்டு போய் குளிக்கிறது தான். ஏன்னா டைம் ஆயிடுச்சு. பஸ் எனக்கு இங்கே இங்கே வந்துட்டு ஏழு ஏழு ஐம்பதுக்கு வந்துடும். எங்கள் வீட்டிலேருந்து போகிறதா இருந்தால் நான் எட்டரைக்கு பொறுமையாக கிளம்பி போயிடுவேன். ஏன்னா இங்கே ஏழு ஐம்பதுக்கே வந்துருங்கனால சீக்கிரம் சீக்கிரமாக போய் குளிச்சுட்டு ரெடி ஆகணும். எனக்கு வந்து பருப்பரிசி சாப்பாடு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது வந்துட்டு எங்கள் அம்மா செய்வாங்க, நல்லா குலைவாக செய்வாங்க. சைடில் அப்படியே கொஞ்சமாக வலிச்சு வலிச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஸோ நானுமே அந்த மாதிரி செய்யணுங்கிறதுக்காக தண்ணி
எங்கள் அம்மாவும் தான் சூப்பராக செய்வாங்க.
செய்வாங்க. நான் எங்கள் அம்மா வீட்டில் சாப்பிட ஒரு டேஸ்ட் இங்கே ஒரு டேஸ்ட் இருக்கும்ல, ஆனால் ரெண்டுமே எனக்கு பிடிக்கும். நான் எங்கள் அம்மா செய்கிறது வலிச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்குமா, அதனால நல்லா சூப்பராக இருக்கும். நானுமே அந்த மாதிரி செய்யணுங்கிறதுனால கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஊற்றி குலைவாக கொண்டு வரலான்னு ஊற்றிருக்கேன். ஃபைனல் ரிசல்ட் எப்படி வரும்னு சொல்லிட்டு அப்புறமா காமிக்கிறேன். சாம்பார் தூள் போட்டுக்கலாம், அப்போ தான் வந்துட்டு டேஸ்ட் இருக்கும். ஏன்னா வெறும் வந்துட்டு வெங்காயம், தக்காளி, ஜீரக மிளகு தான் போட்டிருக்கோம். அது கூட வந்துட்டு சாம்பார் தூள் போட்டோம்னா கொஞ்சம் டேஸ்ட் நமக்கு கிடைக்கும்.
A few moments later.
அவ்வளோதாங்க, குளிச்சு முடிச்சாச்சு. குளிச்சு முடிச்சுட்டு நான் வந்து மாய்ஸ்சரைசர் போட்டு பொட்டு வச்சுட்டு கிளம்புவேன். ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவேன்னா, குளிச்சு முடிச்சுட்டு ஒரு டைம் வந்து இந்த கியூர் ஸ்கின்னோட நீட் கிளென்ஸ் ஃபேஸ் வாஷ் வந்து யூஸ் பண்ணி நான் ஃபேஸ் வந்து நல்லா கிளென்ஸ் பண்ணி வாஷ் பண்ணிடுவேங்க. ஸோ எனக்கு இதை யூஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும், ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபீல் கிடைக்கும். ஸோ அந்த ரொட்டீன் நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு நான் நார்மலாக வந்து எப்பயும் போல் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் கியூ ஸ்கின்னோடது எங்கே வச்சிருக்கேன் இருக்குது பாருங்கள். இதுக்குள்ளெல்லாம் என்னென்ன பொருள் வச்சிருக்கேன்னு அவசரத்தில் எங்கே கிடைக்கிறதோ எடுத்து இதுக்குள்ளே போட்டுருது. ஸோ இது ரெண்டுமே வந்துட்டு யூஸ் பண்ணிக்குவேன். ஒன்று ஒன்று வந்துட்டு கிளைகோ கிளியர் க்ரீமும் வந்துட்டு இன்னொன்று வந்துட்டு பேரியர் ரீஸ்ட்ரக்ஷன் க்ரீம். இது ரெண்டுமே வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு நான் போட்டு வச்சுட்டு கிளம்பிடுவேங்க. ஸோ ஸ்கின் ப்ராடக்ட் வந்து நான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு three to four months use பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குது. எல்லாருமே வந்துட்டு உங்களோட ஸ்கின் கேர் ரொட்டீன் சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க.
மேக்கப்லாம் எதுவும் அதிகமாக போட மாட்டாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்கின்னை வந்து நல்லா ஹைட்ரேட்டடாக வச்சுட்டோம்னாவே போதும். ஸ்கின் பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு அட்ராக்டிவ் லுக் கொடுக்கும். ஸோ மேக்கப்லாம் போட்டு ஹைலைட் பண்ணுறதை விட இந்த மாதிரி பண்ணுறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்கின்னுக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அடுத்து வந்துட்டு பேரியர் ரீஸ்ட்ரக்சர் க்ரீம் போட்டுக்கிறேன். இது வந்துட்டு ஃபேஸ்க்கு நல்லா வந்து க்ளோ கொடுக்கும். ஃபேஸ் ஸ்கின் வந்து ரொம்ப நரேஷ்டாக வச்சுக்கும். ஸோ அதனால் வந்து இதை அப்ளை பண்ணிக்கிறேன். நீங்களுமே வந்துட்டு இந்த கியூ ஸ்கின் ப்ராடக்ட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நான் கியூ ஸ்கின்னோட ஆப் லிங்க் கொடுக்குறேங்க. இது ஒரு ஆப்பில் தான் வாங்குவோம். ஸோ நீங்கள் வந்துட்டு உள்ளே லாகின் பண்ண உடனே உங்கள் ஸ்கின்ல வந்துட்டு என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது, எத்தனை என்னென்ன ஃபுட்டு சாப்பிட்றீங்க, உங்கள் ஃபேமிலியில் வேறு யார் யாருக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, ஸோ எந்த அளவுக்கு டீப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள் ஃபேஸை ஸ்கேன் பண்ணி அதுவே மார்க் பண்ணி காமிக்கும். பார்த்துட்டு நமக்கு வந்துட்டு ஒரு டாக்டர் அதுவே வந்துட்டு அலாட் பண்ணுங்க. ஸோ அவர் வந்துட்டு நமக்கு வந்து என்னென்ன க்ரீம்லாம் யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு சஜஸ்ட் பண்ணி ஒரு கிட்டு நமக்கு கொடுப்பாங்க. இந்த கிட் வந்துட்டு ப்ரைஸ் ரொம்பவே கம்மி தாங்க. இது வந்து த்ரீ மந்த்ஸ்க்கு மேலே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு ஒர்த்து. நீங்கள் வெளியே வந்து ஒரு டாக்டர்கிட்ட போனீங்கன்னா அவங்க கன்சல்டேஷன் ஃபீ கேட்பாங்க. ஸோ அதுக்கெல்லாம் அமௌண்ட் ஆகும். அது இல்லாமல் மெடிசனுக்கும் ஃபீ ஆகும். இதுக்கு வந்துட்டு கன்சல்டேஷன் ஃப்ரீ தாங்க. வெறும் ப்ராடக்ட் மட்டும் நீங்கள் பே பண்ணீங்கன்னா போதும். அதுவுமே வந்துட்டு நம்மளோட கூப்பன் கோட் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபர் கிடைக்குங்க. நீங்கள் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க, மறக்காமல் ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும். இங்கே பாருங்க எப்படி நல்ல ஒரு நல்ல ரெஃப்ரெஷ்மெண்ட்டான ஒரு ஃபீல், நல்லா ஷைனிங்காக ரிச் லுக்காக இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம குங்குமம் வச்சுக்கலாம். குங்குமம் வச்சதுக்கப்புறம் தான் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு மங்களகரமான ஒரு ஃபீல் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து அப்புறமா வந்துட்டு சார் இந்த சந்தன பேஸ்ட்டு ஒன்று வாங்கி வச்சிருக்காரு. எங்கே வெளியே கிளம்புனாலும் இது வந்து இதை எடுத்து வச்சுக்கோங்க. நான் இதை ஒரு நாள் வச்சு பார்க்குறேன்.
இந்த சந்தனம் வச்சோம்னா வச்சுக்கவேன், இப்போ வீட்டுக்கு போயிட்டு வெளியில வர வரைக்கும் எவ்வளோ நாள் ஆனாலும் அழியவே அழியாது, அப்படியே இருக்கும்.
ம் அழியாது. ம் ஒருவேளை கெமிக்கல் கலந்துருப்பாங்களோ?
அப்படிதான் நினைக்கிறேன். ஆமா,
சந்தன வாசம் அடிக்குது, ஆனா ஒரிஜினல் சந்தன வாசம் அடிக்குது.
சந்தனம் நம்ம வாங்குறதே ஃபர்ஸ்ட் ஒரிஜினல் வாசம் கிடையாது, ஆர்டிஃபிஷியல் தான்.
அப்படியா?
ஆமா, சந்தனம்லாம் ஒரிஜினல் சந்தனம் கிடையாது. ஒரிஜினல் சந்தனத்துல வந்து அதெல்லாம் எக்ஸ்போர்ட்டுக்கு போயிடும். அந்த சோப்புக்கு, பர்ஃப்யூமுக்கு.
நம்ம நாட்டுல ரெடி பண்ணி நமக்கு இல்லாம போகுது.
ஆமா, அது பர்ஃப்யூமுக்கு அந்த மாதிரி ஹைலி அந்த இதெல்லாம் இருக்கும்ல, அதுக்கு போயிடும். இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தனத்துக்கு வர்றதெல்லாம் வந்து ஆர்டிஃபிஷியல் ஸ்மெல்லு தான் யூஸ் பண்ணுவாங்க எப்பயுமே.
அடுத்து வந்து கடைசியாக லிப் பாம் கொஞ்சம் போடுவேன். லிப் பாம் போட்டுக்கலாம்.
A few moments later.
இது கொஞ்சம் கொல கொலன்னு பருப்பு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு.
செம டேஸ்ட்டு. ம்
இது கூட கொஞ்சம் அப்படியே பூண்டு, அப்புறமா கிடைக்கிற மிளகு ஏதாவது எடுத்து வச்சு அது கூட ஒன்றா சேர்ந்து கருவேப்பிலை வச்சு சாப்பிடும்போது
பிரியாணியே தோத்துறோம். ம் உண்மையாலுமே சொல்கிறேங்க, பிரியாணியெல்லாம் தோத்துறோம். ஆனால் நான் பிரியாணியாக பருப்பு சோறான்னு கேட்டால் பிரியாணி தான் சாப்பிடுவேன். ஆனால் அடிக்கடி சாப்பிட்றதுனா இதை தான் சாப்பிட முடியும். வவுத்துக்கு எந்த விதமான இதுவும் வராது, நல்லா ஹெல்த்தியானது.
நல்லது. ஜீரகம், மிளகு, பூண்டு, சின்ன வெங்காயம்லாம் சேர்த்துருக்கோம். அதனால சூப்பராக இருக்கும்.
ம் என் அம்மா பருப்பு குழம்பு வச்சா நான் சாப்பிடவே மாட்டேன். ஆனால் பருப்புஞ்சோறு செய்ய சொல்லி சாப்பிடுவேன். அந்த அளவுக்கு எனக்கு பருப்பு சோறு பிடிக்கும்.
நைட்டே வந்து இந்த பாதாம் பிசின் வந்து மூணு போட்டு ஊற வச்சுட்டோம். இது எட்டு மணி நேரம் ஊறிச்சுன்னா இந்த மாதிரி ஆயிரும், நல்லா ஜெல்லி மாதிரி ஆயிரும். இது அப்படியே பாலில் கடந்து குடிக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு தண்ணியிலே அப்படியே காலையில் கலந்து குடிச்சிக்கலாம் வெறும் வயிற்றுல. இந்த பாதாம் பிசின் வந்துட்டு நல்லா ஒரு ஸ்பூன் எடுத்து இந்த அளவுக்கு போட்டுட்டு இது கூட வந்து ஒரு டம்ளர் பால் ஊற்றிக்கலாம். ஏற்கனவே காய்ச்சி வச்சிருந்த பாலாக இருந்தால் போதும், சூடான பால் ஊற்ற தேவையில்லை. கொஞ்சம் வந்துட்டு ஆறி போன பால் ஊற்றிக்கலாம்.
ஸோ இது குடித்தோம்னா வந்துட்டு கர்ப்பப்பைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, அல்சருக்கு ரொம்ப நல்லது, உடம்பு ரொம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கும், முடிக்கும் நல்லது. கர்ப்பப்பை வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும் அம்மா. இதை பாதாம் பிசின் வந்துட்டு கர்ப்பமாக இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு லட்டு செஞ்சு கொடுப்பாங்களா, லட்டுல இதை போட்டு, அந்த அளவுக்கு வந்து நல்லதுன்னு சொன்னாங்க. அதனால காலைல சேர்த்துக்கலாம். ஸோ இந்த பாதாம் பிசின் வந்துட்டு காலையில் வந்து குடிக்கும் போது இங்கே வெளியவும் நல்லா மணி இப்போ ஏழரையா, அதனால வந்துட்டு சேவல்லாம் கத்திட்டு இந்த சுவிட்ச் இந்த கிளைமேட்டும் நல்லா சூப்பராக இருக்கு, நல்லா சில்லுன்னு நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஏர் கிடைச்சிட்டு இருக்கு, நல்லா இருக்கு.
சக்கரை போடலாமா?
சர்க்கரை போடலாம், இல்லை தேன் ஊற்றுவாங்க, நாடு சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரையை வெள்ளை சர்க்கரையை தவிர்த்து வேற சர்க்கரை வேற இனிப்பு எது வேணாலும் சேர்த்துக்கலாம்.
இது எப்படி டெய்லியுமே யூஸ் பண்ணணுமா?
டெய்லியுமே குடிக்கலாம், நல்லது. பசங்க கூட குடிக்கலாம்னு சொல்லி ஜென்ஸும் சேர்த்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இதுதான் ஜிகிர்தண்டால சேர்ப்பாங்க.
ஆமா, ஜிகிர்நரில் சேர்ப்பாங்க. இது எப்படி குடிக்கும் போது எப்படி இருக்குன்னா பாயசம் குடிக்கிற மாதிரியே இருக்கும். ஏன்னா வந்துட்டு ஜவ்வரிசி போட்டு பாலில் கலந்து குடிப்பாங்கல்ல, அதே ஃபீல் தான் இது இருக்கும்.
ம்.
ஏன்னா
ஜிகிர்தண்டா குடிக்கிற மாதிரியே தான் இருக்கும் எக்ஸாக்டா சொல்லணும்னா.
இதுல கொஞ்சம் வந்துட்டு லைட்டா தமிழ் வந்துட்டு இதுல சுகர் சிரப் செஞ்சு அதுல சேர்த்திட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு சப்ஜா விதை இருக்குல்ல அதையும் சேர்ந்து கொஞ்சம் ஐஸ்கிரீம் வாங்கி மேலே வச்சுட்டு கொண்டு வந்து இந்த ஜிகிர்தாண்டான்னு கொடுத்தா.
ம். ம். அதுதான் ஜிவி ரெசிபி ஜிகிர்தண்டாக்கு உண்மையாலுமே.
ஆஹ் நல்லா சூப்பரா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கும். ஹெல்த்தியானதாகவும் இருக்கும், டேஸ்டானதாகவும் இருக்கும். ஸோ வீட்டில் நம்ம எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம்.
ம் ஸோ குடிச்சிட்டு கிளம்பலாம், காலேஜுக்கு வேறு டைம் ஆகிட்டு இருக்கு. எனக்கு வந்து ஏழு ஐம்பதுக்கு பஸ்ஸுன்னு சொன்னேன், மணி ஏழரை ஆச்சு, இன்னும் இருபது நிமிஷம் இருக்கு. கரெக்டாக ஏழு ஐம்பது கிளம்புனாவே ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு பஸ் பிடிச்சிடலாம். பூ கொஞ்சம் இருக்கு, நமக்கு வந்து அவ்வளோ நீளமாக முடியல, இந்த அளவுக்கு முடிக்க இவ்வளோக்கு போதும். பூ வச்சுக்கலாம். எப்பயுமே வந்து நான் பூ வைக்கிறதுக்கு வந்து பூ பற்றி நான் கண்டுக்க மாட்டேன். ஸோ எங்களோட எங்களோட அத்தை தான் வந்துட்டு பூ வச்சுக்கோ ஃப்ரிட்ஜில் இருக்கு.
அத்தையா யார் அந்த அத்தை?
ஆமாம், எல்லாரும் அத்தைன்னு கூப்பிடுங்கன்னு சொன்னாங்க. எனக்கும் அத்தைன்னு சொல்றதுக்கு ஜாலியாக நல்லா இருக்கு. அதனால வந்து எங்கள் அத்தை தான் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வந்து பூ இருக்கு எடுத்து வச்சுக்கோ கண்ணன், டெய்லியுமே எப்பப்போ எப்பப்பெல்லாம் பூ இருக்கோ அப்போல்லாம் வந்து எனக்கு சொல்லிடுவாங்க. ஒரு டைம் ஞாபகப்படுத்திடுவாங்க. நான் அதை கண்டுக்க மாட்டேன். ஸோ ஞாபகப்படுத்த உடனே வந்து எடுத்து வச்சிருவேன், ஏன்னா அப்புறம் மறந்துடுவேன். அதனால இப்போ வந்து பூ எடுத்து வச்சாச்சு. இது வைக்கும் போது தான் வந்து நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபீல் கிடைக்குது. நல்லா மங்களகரமாக ஃப்ரெஷ்ஷாக நாள் தொடங்குற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். பருப்பு சாப்பிட்றது எனக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் இன்னைக்கு தனியாக ஃபர்ஸ்ட் டைம் நானே செஞ்சேன். ஏன்னா வந்து எப்பயுமே
ஹலோ, உதவி பண்ணது யாரு?
உதவி பண்ணது நீங்க. ஏன்னா வந்துட்டு எப்பயுமே வந்து அத்தை கூட இருந்து எவ்வளோ உப்பு காரம்லாம் போடணும்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து நானே வந்துட்டு எங்கள் அம்மாட்ட மட்டும் காலையில் ஆறு மணிக்கு எங்கள் அம்மா கால் பண்ணி எந்த அளவு எவ்வளோ பருப்பு போடணும்னு மட்டும் கேட்டுட்டு நான் அப்படியே வந்து ஏற்கனவே பண்ண ஞாபகத்தை வச்சு செஞ்சுட்டேன். ஆனால் டேஸ்ட் நல்லா வராதுன்னு நினச்சேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. டேஸ்ட் வந்து சூப்பராக வந்திருக்கு.
ஸோ இந்த ரெசிபி வந்து தனியாக ஒரு நாள் நாம் போடலாம். அம்மா கை பக்குவத்தில் இந்த மாதிரி க பருப்பஞ்சோறு போட்டிருப்போம். ஸோ நீங்கள் அதை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அம்மா கை பக்கத்தில் பார்க்கலாம்.
ம் ம்
ஜீவிதாவே ஒரு நாள் செய்ய வச்சு போட்டுருவோம். செஃப்பாக மாறிக்கிட்டே இருக்கா கொஞ்சம் கொஞ்சமாக.
ஓகே. ம் thank you.
இதோட அவுட்ஃபிட்டுங்க, கிளம்பலாம். பாய்.
ட்ரெஸ் எல்லாம் எவ்வளோக்கு ஜி வாங்கினேன்?
இந்த ட்ரெஸ்ஸு நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா தான்.
ஆனால் பார்க்கறதுக்கு நல்லா ரிச்சாக இருக்குது.
நானூற்றி இருபத்தஞ்சுக்கு பேண்ட் வரும். நான் வேற பேண்ட் போட்டிருக்கேன். செட்டோட நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா தான். ரொம்ப ரொம்ப ஒர்த்து, குவாலிட்டி சூப்பராக இருக்கு.
ஆமாம், இதோட லிங்க்லாம் வந்து நம்ம இன்ஸ்டாகிராமில் கொடுத்துருக்கோம், நீங்கள் அதில் கூட ஃபாலோ பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க, ரெடி ஆகி பஸ் ஏறதுக்கு வந்தாச்சு. பஸ்ஸு போயிடணும்னு நினச்சிட்டு வந்துட்டு இருந்தோம். வீடியோ இருக்கிற வீடியோ இருக்கிற அந்த ஆர்வத்தில் வந்துட்டு பஸ்ஸு பற்றி மறந்துட்டோம். வந்து நின்னா நான் பஸ்ஸு வரல, பஸ்ஸு தான் இப்போ வருதாட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறமா வந்துட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டு நான் காலேஜுக்கு ரெடி ஆகி வந்தது, மார்னிங் ரொட்டீன்லாம் இப்போ பார்த்துருப்பீங்க.
காலேஜ் போகிறதே ஒரு தனி ஃபீல் தான் ஜிவி.
ஆ காலேஜ் போனால் நல்லா இருக்கும்ல, நம்ம நம்மளோட காலேஜ் மெமரிஸ்லாம் வரும், ஜாலியாக இருக்கும். எனக்கு ஸ்டூடெண்ட்ஸ் கூட இருக்கிறது வந்து அவ்வளோ பிடிக்கும். ஏன்னா ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பாங்க, பேசிகிட்டே இருப்பாங்க, ஒரே ஜாலியாக இருக்கும். இவ்வளோ நேரம் வந்துட்டு நம்ம ரெடியாகி இங்கே வந்து பஸ் ஏறுறது எல்லாம் பார்த்துருப்பீங்க. இதுக்கப்புறம் வந்துட்டு ரொம்ப நாளாக எல்லாருமே கமெண்ட் பண்ணி கேட்டுட்டு இருந்தாங்க, கேரளா பார்ட் டூ வீடியோ போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தது காலேஜ் போனதெல்லாம் போடுங்கன்னு கேட்டே இருந்தாங்க. இதுக்கப்புறமா வந்துட்டு அந்த வீடியோ தான் வரப்போகுது. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து என்ன வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இப்போவே சொல்லிடுங்க. நம்ம சேனல் போடுற வீடியோ வந்துட்டு முழுசாக பாருங்க. பிடிச்சிருந்தா வந்துட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம DeepanGv Vlogs-ஐ வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Okay, bye.
Bye.
Flashback.
ம் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு வந்து கேரளா வந்து இன்னைக்கு ரெண்டாவது நாள்.
Second day. ஆமாம்.
ஆமாம், இன்னைக்கு சண்டே.
ம்
இன்னைக்கு வந்துட்டு தீபனேஷ் படித்த காலேஜ் வந்து பார்க்கலாம்னு சொல்லி தான் வந்திருக்கோம்.
ஸோ பின்னாடி தான் பாருங்க போர்டு, ஐஹெச்டி போர்டு. இதுதான் வந்துட்டு எங்களுடைய காலேஜ்க்கு போகிற வழி. வெயில் வந்து பயங்கரமாக அடிக்குது. நாங்கள் எல்லாம் குளிச்சு முடிச்சுட்டு இப்போ வந்துட்டு
நாங்களும் வந்திருக்கோம்.
ஆமாம், ஸோ அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட வந்து மெமரிஸ்லாம் வந்துட்டு மறுபடியும் வந்து ரீகலெக்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸோட எல்லாரும் வந்தாச்சு.
ஆமாம் எல்லாருமே ஒட்டுக்காக தான் படித்தோம். ரீக்ரியேட் பண்ண போகிறோம். ம்
எல்லாரும் எனக்கு ஒவ்வொரு கதையாக சொல்ல போகிறாங்க இங்கே நடந்ததெல்லாம்.
ஸோ காலேஜ்குள்ளே விடுவாங்களான்னு தெரில. காலேஜ்குள்ளே விட்டா காலேஜ்குள்ளே போகலாம், இல்லைன்னா காலேஜுக்கு பின்னாடியே வந்து பீச் இருக்குது. ஸோ அங்கே தான் எங்களுடைய நிறைய மெமரிஸ்லாம் இருக்குது. ஸோ அங்கே போய் பீச்செல்லாம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம்.
மெமரிஸ்னா என்ன மெமரிஸ்? அங்கே இருக்கிற தேங்காய் புட்டு சாப்பிட்றது, மண்ணுக்குள்ள ஒரு ஆளு ஃபுல்லாக இறக்குறது,
ஹலோ, நிறையா இருக்குது, நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. நாங்கள் பீச் வந்து பீச்னா நார்மல் மெரினா பீச் அந்த மாதிரிலாம் இருக்காது. அது வந்து ஒரு பெரிய தீவு மாதிரி இருக்கும். யாருமே இருக்க மாட்டாங்க.
இருக்க மாட்டாங்க.
நாம் போய் என்ன வேணால் பண்ணிக்கலாம் நம்ம இஷ்டத்துக்கு. சூப்பராக இருக்கும். அங்கே போய் பார்க்கலாம் வாங்க.
Few moments later.
வந்துட்டு எங்களுடைய காலேஜ் த்ரீ இயர்ஸ் வந்துட்டு இங்கே தான் படித்தோம். என்னோட காலேஜ் பாருங்க, நான் சூப்பராக இருக்கும்.
உள்ள நிறைய மரத்தோட நல்லா குளுகுளுன்னு இருக்கும் போல.
உள்ளே போனால் பயங்கரமாக இருக்கும். கேட் ஓப்பனில் தான் இருக்குது, ஆனால் உள்ளே விடுவாங்களான்னு தெரில. செக்யூரிட்டிகிட்ட போயிட்டு பேசி பார்த்துட்டு பார்ப்போம். பாருங்க, செம்மையாக இருக்கும். அந்த பிரேமம் படத்தெல்லாம் காமிப்பாங்கல்ல, அதை விட சூப்பராக இருக்கும் என் காலேஜ். அப்படியே
எனக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காலையில் எந்திரிச்சிட்டு அந்த ஜன்னல் கிட்ட உட்காந்து பொண்ணுங்க போகிறது வரதெல்லாம் தெரியுமாமே, காலேஜ் போகிறது அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு பாட்டு கேட்டுட்டு இருப்பாங்களாமா. மெயினாக வந்து வேலு அவங்களோட ஃபோனில் வந்து விஜய் சேதுபதி படத்தில் ஒரு பாட்டு வரும்ல, கொஞ்சம் பேசிட்டு வேணான்னு அந்த பாட்டு, அந்த பாட்டு அப்புறம் பிரேமம் சாங்லாம் வந்துட்டு நல்லா கேட்டுட்டு ஜாலியாக இருந்தாங்களாமா.
என்ன பண்ணுறேன்,
இந்த அளவா சொல்லியிருக்கேன்.
எல்லாமே சொன்னாங்க.
பாவையில் போய் பார்ப்போம். ஸோ இங்கே பாருங்க, இதுதான் வந்துட்டு என்னுடைய காலேஜு. எவ்வளோ பெரிய மரம் பாருங்க. இது எல்லாமே வந்துட்டு நாங்கள் வச்ச மரம்னு சொன்னால் நம்ப மாட்டீங்க.
நீங்க நல்லா குளுகுளுன்னு நல்லா இருக்கு.
ஸோ இதுதான் வந்து அட்மி அட்மினிஸ்ட்ரேஷன் ஏரியா.
உங்க கிளாஸ் ரூம் எது?
கிளாஸ் ரூம் வந்து அங்கே போனோம். நாங்கள் இருந்த போது ஜிவி இந்த கலர் இருக்காது.
ம்
நேச்சுரல் அத்தன்டிக் கேரளா கலர் எப்படி இருக்கும், ப்ரௌன் ரெட் கலரு அந்த மாதிரி தான் இருக்கும் அந்த பில்டிங்லாம்.
ம்
இங்கே பாருங்க, இது எல்லாமே வந்து முந்திரி பழ மரம் தான்.
இது
ஸோ இங்கே பாருங்க, நான் காலேஜ் டைமில் வந்து இந்த இந்த நாய்க்கு பிஸ்கெட் போட்டோமான்னு தெரில.
சோறு போட வச்சிருக்கேன்.
இது அதான்
ஆனா வால் இப்படி ஆட்டுது.
ம்
நாலஞ்சு தலைமுறைக்கு தாண்டி வந்திருக்கோம். ஆனாலுமே பாருங்களேன், நம்மளை மறக்காம வந்து இது பண்ணுது.
ரொம்ப குஷியாயிருச்சு பார்த்தோனையும். ஒரு வேளை நீங்க தான் பிஸ்கட் போட்டு வளர்த்துருப்பீங்களா?
பசியாக இருக்கும் போல இருக்கு.
ஸோ இங்கே தான் வந்துட்டு நாங்கள் இன்ட்ரோல் டைமு, பிரேக் டைம்லாம் வந்து உட்காந்துருப்போம். இந்த மரத்தோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சின்ன சின்ன நாவப்பழம் இருக்கும். ஜீவி இங்கே வாவேன், பாரு இந்த நாவப்பழம் பாரு, இங்கே வாங்க.
இதை நாம போலாம்.
ஆமாம், இந்தா இந்தா
இது குட்டியாக இருக்கு, டேஸ்ட்டாக இருக்குது.
ஐ நாய் தொட்டனே வாயில போடுற நீ.
நாக்கு ஃபுல்லாக கலராக மாறும்.
நாவப்பழம் டேஸ்ட் தான் இருக்கு.
நாவப்பழம் தான் இது, வந்து வேற ஒரு வேரியேஷன். நாக்க பாரு, நாக்கமே நிறையா சாப்பிடு, ஃபுல்லாக கலர் ப்ளூ கலர் மாறிடும். ஸோ இதுதான் வந்து எங்களுடைய ஹாஸ்டலு. ஃபுல்லாக ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி ஹாஸ்டலை வந்து காலேஜாக மாற்றிட்டாங்க, ஃபேஷன் டிசைனிங்காக மாற்றிட்டாங்க.
காலேஜா? அப்புறம் ஹாஸ்டலுங்க.
ஹாஸ்டல் வந்து மேலே ஏமா ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து தான் ஹாஸ்டல் ஆமாம், கீழே கிரவுண்ட் ஃப்ளோரை வந்து கா காலேஜாக மாற்றிட்டாங்க.
ம்
மேலே கொடுத்துக்கலாம்.
ஸோ இதுதான் வந்து மெயின் மெயின் காலேஜ் எங்களுடைய D H D T diploma in handloom technology நடத்தக்கூடிய கிளாஸஸ்ஸு. இது வந்து லேபு, டெஸ்டிங் லேப். இது
இந்த ஹாஸ்டல்ல வந்துட்டு மேலே இருக்கிறது வந்துட்டு ஹாண்டட் பிளேஸாக இருந்துச்சு.
ஹாண்டட் பிளேஸ்லாம் இல்லை, நாங்கள் அந்த மாதிரி க்ரியேட் பண்ணுவோம். ஃபஸ்ட் இயர் எவ்ரி ஃபஸ்ட் இயருக்கு வந்து அது மாதிரி தான் பண்ணுவோம். இதுக்கு முன்னாடி சுடுகாடு இருந்ததுடா, அது மாதிரிலாம் சொல்லுவோம்.
ஐஸ் வாட்டரா?
வெயில் காலங்கிறனால இந்த மாதிரி ஃப்ரீசர் வச்சுருக்காங்க. நாங்கள் படிக்கும் போதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
அப்படியா?
ஆமாம், ஆனால் கேண்டீன்குள்ளே போனால் சுட தண்ணி குடிக்கலாம்.
ஐஸ் வாட்டர் வெயிலுக்கு உள்ள விட மாட்டாங்கன்னு நினச்சோம், உள்ள விட்டாங்க. உள்ள விட்டதோட ஐஸ் வாட்டர் கிடைச்சிருக்கு.
ம் நாவப்பழம் சாப்பிட்டு நாக்கு எப்படி ஆயிடுச்சுன்னு
ம் ஆமாம் ஆயிடுச்சு. சரி, ரொம்ப நாளுக்கு அப்புறமா வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு ஃபீலிங்? உள்ள வாங்க, ஃப்ரேமுக்குள்ள வாங்க.
செம்மையாக இருக்குது. ஆனால் நிறைய வந்து சேஞ்ச் ஆயிருச்சு. நாங்கள் இருக்கும் போதெல்லாம் வந்துட்டு இந்த கம்மி, நாங்கள் இருக்கும் போதெல்லாம் வந்து இந்த கேட்டு கிடையாது.
கௌதம் வாங்கம்மா, கௌதம் அலோவ் பண்ணுங்க.
நாங்கள் இருக்கும் போது வந்து அந்த கேட்டு ஒன்று தான் இருக்கும்.
அதான் மெயின் கேட்டு.
நாங்கள் அது வழியாக தான் மெயின் கேட்டு, அது வழியாக தான் ஹாஸ்டலுக்குள்ளே போயிட்டு நாங்கள் மூணு வருஷம் இருந்தோம். மூணு வருஷமே கிரவுண்ட் ஃப்ளோரில் மட்டும்தான் இருந்தோம். ஹாஸ்டலில் மொத்தமே ஐம்பத்தஞ்சு பேர் தானே, ஐம்பத்தஞ்சு பேர் தானே,
அவ்வளோ பேர் தானா?
ஐம்பத்தஞ்சுலாம் இல்லை, இருபது பேர் தான்.
கம்மியாக.
அதான் இருபது பேர் முப்பது பேர் தான். இவ்வளோ பெரிய ஹாஸ்டலில் ரூமே கிட்டத்தட்ட முப்பது ரூமுக்கு மேலே இருக்கும். நாங்கள் இருந்ததே முப்பது பேர்த்துக்கு கீழே தான் இருந்தோம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும், ஃபேமிலியாக இருப்போம் நாங்களாம்.
அதான் மரம், நாங்கள் இளநீ பிச்சு குடிச்ச மரம்.
ம் அடிச்சுக்கிட்டா
ஆ அதான் அந்த அங்கே ஒரு இளநீ மரம் தெரியுது பார்த்தீங்களா? அந்த மரத்தில் ஏறி இளநீ பொறிச்சு தான் வந்து வீட்டுக்கு லெட்டர்லாம் அனுப்பிச்சு விட்டாங்க.
வீட்டுக்கு லெட்டர் அனுப்பிச்சிட்டாங்க. சரி, இப்போ இந்த ஃபீல் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது.
ஹாப்பியாக இருக்கும்.
இது இங்கே தான் வந்து எங்களை வந்து உருவாக்கின இடம் இதுதான்.
ம்
இது தமிழ்நாட்டில் படிச்சிருந்தா இப்படி இருப்பியா?
ம்
வாய்ப்பு
எனக்குமே வந்துட்டு நானுமே பிடெக் முடித்தேன். ஆனால் எனக்கு டிப்ளமோ தான் நல்லா இருக்கு மெமரிஸ் பிடெக் விட.
அதே தான்.
ஃபஸ்ட்டு காலேஜ் மெமரிஸ் தான் எப்பயுமே பெஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், அந்த ஃபஸ்ட்டு ஃபீல்.
ஏங்க இங்கே ரூமு
இந்த ரூமு இது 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 இது
டோர் ஓப்பன் பண்ண முடியாது.
அதெல்லாம் ஓப்பனில் தான் இருக்குது.
ஓப்பனில் தான் இருக்கு, ஓப்பனில் தான் இருக்கு. இங்கிருந்தா யார் போறாங்க யார் வராங்க எல்லாத்தையும் பார்க்கறது இந்த ரூம் தான்.
ஸோ இதுதான் வந்து எங்கள் ஹாஸ்டலோடைய நார்மல் வழி. நாங்கள் இருந்தது வந்து இந்த ஃபஸ்ட்டு ரூமு, தேர்டு ரூமு, இது ரெண்டும் தான் எங்களுடைய ரூமு.
நைட் டைம் வச்சு பாருங்க, பயமாக இருக்கும்.
பாருங்க, செமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
நைட் நைட் இல்லைன்னா எங்களுக்கே பயமாக இருக்கும் போகிறதுக்கு.
ஸோ இந்த நாவப்பழம் மரத்தில் தான் வந்துட்டு நாங்கள் நாவப்பழமாக அடிச்சுட்டு அடிச்சுட்டு வருவோம். நல்லா பெருசு பெருசாக இருக்கு. வேலு நாவப்பழம் இருக்குடா, அங்கே இருக்கு பாருங்க. இதுதான் வந்துட்டு நாங்கள் ஹாஸ்டல் படிக்கும் போது எங்கள் ஹாஸ்டல் எதுனா எங்கள் ஹாஸ்டல் துணி துவைக்கிற இடம். ஸோ இங்கே தான் வந்துட்டு நாங்கள் சிக்கன்லாம் சமைச்சு சாப்பிட்டோம். இன்னும் அந்த அடுப்பு கறி இன்னும் சுத்தம் பண்ணாமல் வச்சுருக்காங்க.
யாரும் இப்படியே தான் இருப்போம்.
இப்படிதான் இருக்கும்,
எல்லாருமே போயிடுவாங்க, நாலே பேர் தான் இருப்போம்.
ஆமாம்.
மச்சான், தூக்கு போடு.
தூக்கு போடுறதுக்கு இடமே இல்லையா?
அந்த மரம், அங்க ஒரு மரம் இருக்குல்ல, அந்த மரத்துல.
ஸோ இங்கே பாருங்க நாவப்பழம் எவ்வளோ பெருசு பாருங்க, பேரிச்சம்பழத்தோட பெருசு.
நான் காலேஜ் படிக்கும்போது இங்கே தான் வந்துட்டு நவாப்பழம் பறிப்பாங்களாமா.
ஆமாம், இந்த மரத்தில் தான் வந்து மேக்ஸிமம் எல்லாம் பொரிச்சிடுவோம். வீட்டுக்கு வந்து ரெண்டு கிலோ மூணு கிலோ அப்படி அள்ளிட்டு வருவோம். ஸோ இப்போல்லாம் புதாரானதுனால பொறிக்க முடியல.
நல்லா பெருசா பேரிச்சம்பழம் சைஸ்க்கு இருக்கு.
ம் இங்கே பாருங்க, எக்யூப்மெண்ட்டே ரெடி பண்ணி எல்லாம் வச்சுட்டு போயிருக்காங்க. பரவாயில்ல.
பரவாயில்ல. கீழே வந்துருச்சு.
எப்படி இருக்கு? அந்த பழ மரம் நல்லா இருக்கா? இந்த பழ மரம் நல்லா இருக்கா? அதுதான் நல்லா இருக்கா?
இது
இதான் நல்லா இருக்கா? எனக்கு பாதி.
நல்லா சதைப்பற்றோட நல்லா சூப்பரா இருக்கு.
ம் சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்க, கிரியேட்டிவிட்டிக்காக இவ்வளோ அழகாக தொங்க விட்டுருக்காங்க. ஆனால் நம்ம ஊரில் எல்லாம் தொங்க விட்டோம்னா ஏதோ செய்வனை செஞ்சு விட்டாங்க அப்படின்னு சொல்லி பயந்துருவாங்க. இதுதான் வந்து எங்களுடைய அகாடமிக் ஏரியா. இதுக்குள்ளே போனோம்னா அந்த பிரேமம் படத்தில் எப்படி ஒரு காலேஜ் காமிப்பாங்க, சேம் அதே மாதிரியே தான் இருக்கும். உள்ளுக்குள்ளே சூப்பராக இருக்கும். கலர் வந்து இப்போ தான் வந்து இந்த கிரே கலர் அடிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வந்து அந்த ரெட் கலரு, ஒரிஜினல் செங்கல் கலர் தான் இருக்கும். அப்படியே சூப்பராக இருக்கும். எங்களுக்கே இந்த கலர் அடித்தது வந்து யாருக்குமே காலேஜில் யாருக்குமே பிடிக்கல. இருந்தாலும் வந்து அது கவர்மெண்ட் நார்ம்ஸ் பிரகாரம் எல்லா கவர்மெண்ட் பில்டிங்க்குமே இந்த கலர் தான் அடிக்கணும்னு சொன்னதுனால அடிச்சிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து நாங்கள் மூணு வருஷம் ஃபுல்லாக படித்தோம். இப்போ வந்து ஃபுல்லாக ஒரு ஒரு ஃப்ளக்ஸாகவே அடித்து வச்சிட்டாங்க. இது வந்து டெக்ஸ்டைல் படித்தவங்க அவங்களுக்கு புரியும் கண்டிப்பாக.
பூ பறிக்கிற மாதிரி இருக்கு.
ஸோ இங்கே பாருங்கள்,
யார் அதிகமா பறிக்கிறாங்கன்னு போட்டி வச்சுக்கலாமா?
அதெல்லாம் வேண்டாம். ஸோ இங்கே பாருங்கள், என் காலேஜில் வந்து இந்த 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 சீசன், இது என்ன மாதம், மே ஏப்ரல்லேருந்து ஏப்ரல்லேருந்து மே வரைக்குமே இந்த நாவப்பழம் வந்து சூப்பராக காய்க்கும். இது வந்து அவ்வளோக்கும் இங்கே கேரளாவில் இருக்கிறவங்க எங்கள் காலேஜ் மட்டும் யாரும் சாப்பிடவே மாட்டாங்க.
துவக்குது
இது லைட்டாக துவக்கும், ஆனால் ஸ்வீட்டாகவும் இருக்கும். நாக்கெல்லாம் வந்து ப்ளூ கலர் ஆகும். நாங்கள் காலையில் வந்தோம்னா இங்கே மரத்தில் இருக்கிற காயெல்லாம் பொறுத்து தின்ட்டு தான் போவோம்.
ஆலாம்.
எப்படி இருக்கு பழம்?
துவக்குது.
நல்லது ஜிவி, உடம்புக்கு நல்லது, அவ்வளோ நல்லது.
ம் துவர்ப்பு நல்லா தான்.
Much, much, much later.
So இப்போ பீச்சுக்கு போகலான்னு வந்தோம். பீச்சுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரமாக நடந்து இங்கே கடைசியாக வந்து பார்த்தா டெட் அண்டு காட்டுக்குள்ளே பூந்து போகிற மாதிரியான இடத்துல நின்றுட்டுருக்கோம். இங்கே பாருங்க, இளநீ ஒன்று கீழே இருந்து எடுத்தோம்.
ஏன் கீழே கிடக்குது?
போகலாம், வழி இருக்குன்னு முன்னாடி போன கைடு சொல்லிட்டு அப்படி நம்ம வேல்முருகன். ஸோ இப்போ முன்னாடி போவோம். டிஸ்கவரியில் மேன் வர்சஸ் வேர்ல்டுன்னு காமிப்பாங்கல்ல, ஸோ அதே மாதிரியே தான்.
வரோம் வரோம்.
எந்த வழியுமே இல்லை. நம்ம போகிற பீச்லேயும் யாருமே இருக்க மாட்டாங்க. இப்படி தான் பூந்து பூந்து போகணும். வேல்முருகன், வேலை என்ன பண்ணுற? வேலை வெயிலுக்கு மண்டையை தேங்காய் மேலே வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கான்.
தேங்காய் உடச்சிடலாமாடா?
ஸோ ஒரே ஒரு தேங்காய் எடுத்துகிட்டு வந்தோம். அதை உடைக்கிறதுக்காக போராடிட்டு இருக்கோம் அந்த ரெண்டு தேங்காயை.
இல்லை ரெண்டு
வேலை சப்பட்டக்கல்லாக இருக்கு வேலை, அதான் தான் இதாயிரும். ஆ இங்கே பாரு கருங்கல்
பின்னாடி வச்சிருக்கு பாரு.
பார்த்து கால் மேல பட்டுறது
உடஞ்சிருச்சா?
ஃபயர் எஃபெக்ட்
ஓப்பன் ஆயிருச்சு
பிரிச்சிடலாமா?
வாய்ப்பே இல்லை.
வேலை. அதுனா வச்சுக்குவேன் சூப்பராக இதாகும்டா. ஆ
கால் மேல பட்டுறது பாரு. ஓகே எடு. இது
போடு.
பலாப்பழத்தை ரெண்டு பேர் பிரிப்பாங்களோ ஒரு பாட்டுல.
ம் அதேதான். இதில் யார் சூர்யா யார் விக்ரமு? ஸோ ஃபைனலாக வந்து தேங்காயை உடைச்சாச்சு.
தண்ணி யாரு
ஜீ ஜீத்த கையில் உடைக்கணும். ஜீத்த உடைக்கல.
தண்ணி கீது தெருக்கி விட்றாத, தண்ணிக்காக தான் கஷ்டப்பட்டது.
ஆ அதை அடிச்சு விடு.
லைட்டாக பொறுமையாக உடச்சுவி.
கருங்கல் அடிச்சு. ஆ அதான் இருக்கு.
ஆ வேலை
நீங்க ஃபர்ஸ்ட் படிங்க. குடிங்க. நீங்க ட்ரை பண்ணுங்க.
இல்லை இல்லை
நல்லா இருந்துச்சு குடிங்க.
டேய், அது நல்லா இருந்தாலும் கெட்டு போயிடுச்சுன்னு ஜீவி சொல்லுண்டா. நல்லா இருக்கும் போலயே. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? வேலு வேலு தண்ணி கமிச்சு விட்டுற போறான்.
ம் குடி குடி
நீ குடி, நீ குடி.
குடிங்க குடிங்க. நீங்க
குடி குடி குடி.
ஏய் தண்ணி வேஸ்ட் பண்ணாத, குடி. போதும்போது அவனுங்கிட்ட கொடு. ம் பாருங்க, எக்ஸ்ப்ளோர் பண்றேன் எக்ஸ்ப்ளோர் பண்றேன்னு காப்பா செம்ம டயர்ட் ஆயிடுச்சு. ஃபுல்லாக சுற்றிக்கிட்டே இருக்கோம். வழி இருக்குமானே தெரியல. வழி இருக்கா வேலை? ஓகேடா, எங்கேயாச்சும் தண்ணி இருந்தால் நாங்கள் குடிச்சிட்டு போவோம். இங்கே பாருங்க, செங்குத்தாக இருக்கு வழி எல்லாமே.
காலேஜ் நினைப்போம்.
காலேஜ் பேக் சைடில் போவோம். ஸோ பீச்செல்லாம் போயிட்டு வந்துட்டு ஒரு ஃபுல் மீல்ஸ் கேரளாவில் வந்து சாப்பிட்ணுன்னே வெயிட் பண்ணி இது சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சாப்பாடு, சாம்பார், மீன் குழம்பு, சிக்கன், ப்ரானு, முட்டைக்கோஸ் ப்ளஸ் ஊறுகாய், இதெல்லாம் தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். எப்படி ஜிவி இருக்குது சாப்பாடுலாம்?
ஓரளவு பெருசா இருக்கும்னு நினைச்சேன், ஆனா ரொம்பவே பெருசு பெருசா இருக்கு. குண்டு குண்டா உளுத்தம் பருப்பு இருக்குல்ல, இந்த சைஸுக்கு குண்டா இருக்கு.
டேஸ்ட் எப்படி இருக்கு? ம் டேஸ்ட் எப்படி இருக்கு?
கொஞ்சம் சப்புன்னு தான் இருக்கு.
அது உங்களுக்கு அப்படி தோணும், ஆனால் எங்களுக்கெல்லாம் அது ரொம்ப பிடிச்சிருக்கும். வேலை எப்படி வேலை இருக்கு?
ம் தேவா.
ம்
நாங்க வந்து சேலம்க்கு ஈரோடுக்குலாம் ட்ரெயின் எல்லாம் ஏறிட்டோம். ஏறிட்டு இப்போ என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ராஜராணி விளையாடலான்னு முடிவு பண்ணோம். பேப்பர் இல்லை. கடைசியில தேடி பார்த்து ஸ்நாக்ஸ் வாங்கின அந்த கவர் பேப்பர்ல தான் கட்டி கொடுத்தாங்க. அதே கட் பண்ணி ராஜராணி விளையாண்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு பேப்பரை கிழிச்சிட்டு இருக்கோம்.
ட்ரெயினில் போகும்போது நல்லா ராஜா ராணிலாம் விளையாண்டுட்டு செம்ம ஜாலியாக போச்சு. அதெல்லாம் நம்ம வீடியோ எடுக்க முடியல. ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் கண்டிப்பாக முழுசாக பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து எனக்கு எடிட் பண்ணும் போதே அவ்வளவு சந்தோஷமாக அவ்வளவு சிரிச்ச மோ முகத்தோட நான் எடிட் பண்ணிட்டு இருந்தேன். கண்டிப்பாக எல்லாருக்குமே அவங்க காலேஜ் மெமரிஸை யோ யோசிக்கும் போதே வந்து ஒரு சிரிப்பு வரும். அந்த மாதிரி உங்கள் ஃபேஸ்லேயும் இந்த மாதிரி சிரிப்பு வந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
நான் அதிகமாக சந்தோஷப்பட்டு சந்தோஷமாக சிரிச்சு இருந்த இடமே வந்து என்னுடைய காலேஜ் இந்த கேரளா தான். ஸோ எப்போ போனாலுமே எனக்கு வந்து அப்படியே ஒரு புல்லரிப்போடு இந்த காலேஜ் welcome கொடுக்கும். ஸோ thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி இந்த வீடியோ முழுசாக பார்த்ததுக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.